அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அம்பாள் நகரி பக்கத்தில் இருக்கக்கூடிய தேசம்மா அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான கோவில். சென்னையில் இருந்து நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த தேவதை வந்து அவர்களுக்கு குலதெய்வமாகவும் இருக்கின்றாங்க. ஆடி மாசத்துல இந்த கோவிலில் நிற்பதற்கு இடம் இருக்காது. இந்த தேவதையினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்குகின்ற தேவதையாக இவங்க இருக்கிறாங்க. நமக்கு வந்து கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நாம் இருக்கின்ற இடத்திலேயே இந்த அம்பாளை வேண்டி உன்னுடைய சன்னிதானத்திற்கு வரேன், என்னுடைய கண்கள் சரியாகணும் அப்படின்னு நாம் வேண்டிக் கொண்டாலே கண்கள் வந்து சரியாகும். அதற்கு பிறகு அம்பாளை வந்து தரிசனம் செய்யலாம். அல்லது அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு என்னுடைய கண்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்படின்னும் நாம் வேண்டிக்கலாம். இந்த இடத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா, நாம் வந்து பருகுவதற்கு தீர்த்தம் தரமாட்டாங்க. அந்த தீர்த்தத்தை கண்கள் திறக்க சொல்லி கண்களில் நமக்கு வந்து தெளிப்பாங்க. அதுதான் இந்த இடத்துல ஸ்பெஷல். நிறைய பேருக்கு கண் பிரச்சனையால் இங்கே வந்திருக்கிறாங்க. நிறைய பேருக்கு கண்கள் வந்து நல்ல சரியாய் இருப்பதை வந்து கண்கூடாகவே இங்கே பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு கண்களை சரி செய்கின்ற ஒரு அற்புதமான கோவில் தான் திருப்பதி போகின்ற சாலையில் நகிரி இந்த இடத்துல வந்து தேசம்மா அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான கோவில் இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.